நல்லா ஸ்ட்ராங்கான பில்டிங்க.
ம்.
இப்ப கட்டின வீடு கூட 25 வருஷம் தாண்டாதுங்க. ஆனா இதெல்லாம் இன்னும் 100 வருஷம் தாண்டுன்னு சொல்றாங்க. அதான் அப்படியே பழமை மாறாம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாங்க.
ம்.
குடிக்கிறதுக்கு தண்ணி இதோ அங்க வச்சிருக்கேங்க, குடிச்சிருங்க.
ஆ. ஆ, நீங்க போய் தூங்குங்க.
போய் தூங்கவா?
பாவம், நீங்களும் நேத்துல இருந்து தூங்கவே இல்லைல்ல.
நான் தூங்கிக்கிறேங்க, நீங்க பத்திரமா தூங்குங்க.
ஆ. ம். ஆ, நாளைக்கு ஹாஸ்டல் போயிடலாம்ல?
ஆ ஆ போயிடலாங்க.
உங்களுக்கு என்னால நிறைய கஷ்டம்னு புரியுது. ஆனா இதை மட்டும் செஞ்சு கொடுங்களேன் ப்ளீஸ்.
ஏங்க உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேனான்னு? அதெல்லாம் கண்டிப்பா செஞ்சிடலாங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சதுமே ஹாஸ்டல் போய் பார்க்கறதா முதல் வேலை, சரிங்களா?
நான் பணம் கொடுத்துட்றேன், எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துட்றேன். நீங்க எனக்காக செலவு பண்ண எல்லா பணத்தையும் நான் கொடுத்துட்றேன்.
ஏங்க ஏங்க இதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
ஆ.
நான் உங்களை எங்க வச்சிருக்கேன்? என்னை ஏன் நீங்க இன்னும் டிரைவர் மாதிரியே நடத்துறீங்க?
ஐயோ, அப்படிலாம் இல்ல. எனக்கு ஹெல்ப் பண்ண வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துருச்சுல்ல. நிறைய விஷயங்களை என்னால சரிப்படுத்த முடியாது. அட்லீஸ்ட் பணத்தையாச்சும் கொடுக்கணும்ல.
நாளைக்கு முதல்ல போய் ஹாஸ்டல் பார்த்துடலாங்க. நீங்க போய் தூங்குங்க, நிம்மதியா தூங்குங்க, போங்க.
ம். அப்புறம் உங்க வீட்ல எல்லார்கிட்டயும் நம்ம கல்யாணத்தை பத்தி சொல்லிடுங்க. அவங்க நிஜ கல்யாணம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள ஏமாத்துறது தப்பு இல்லையா?
ஆ சொல்லிடலாங்க, கண்டிப்பா சொல்லிடுறேன்.
இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. அவங்க உங்களையும் எதுவும் சொல்லல, என்னையும் எதுவும் சொல்லல. அதே பெரிய விஷயம். நம்மள கஷ்டப்படுத்தாம இருக்கவங்கள நம்மளும் கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. ப்ளீஸ்ங்க, இப்பவே எல்லார்கிட்டயும் சொல்லிடுங்க.
உங்களுக்கு குட் நைட் சொல்லிட்டு நேரா போய் அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்ல தான் போறேன்.
ம். ம்.
நீங்க போய் படுத்துக்கோங்க, போங்க.
ம்.
என்னங்க என்னாச்சு? பயப்படாதீங்க. ஹெரிடேஜ் ஹெரிடேஜ் நல்ல ஸ்ட்ராங்கான கட்டில் தாங்க, ஒன்றும் ஆகாது. அப்புறம் ஏசி இல்லை, எங்க தோட்டத்துக்கு நடுவில் இருக்கிறதால ஏசி போடலை. ஆனா நல்லா சிலுசிலுன்னு தாங்க இருக்கும். உங்களுக்கு இன்னும் புழுக்கமா இருந்துச்சுன்னா ஜன்னலை திறந்து விட்டுக்கோங்க, நல்லா சூப்பரா காத்து வரும்.
ம். சரி.
நீங்க எதையும் யோசிக்காம நல்லா தூங்குங்க. நம்ம காலைல பார்க்கலாம்.
ம்.
குட் நைட்டுங்க.
ம்.
<sighs>